Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைக்கு கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார். நம்ம நினைக்கலாம், நம்ம காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு வேலைக்கு போகிறோம், அல்லது கல்லூரி கல்லூரி செல்கிறோம், பள்ளிக்கூடம் செல்கிறோம் என்று நினைக்கலாம். இரவில் மறுபடியும் திரும்பி வந்து சாப்பிட்டு படுத்து விடுகிறோம். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பாட்டு நம்ம இருக்கிறோம், நமக்கு யாரும் துணை தேவையில்லை, நம்ம வழியில் செல்கிறோம், யாரும் தேவையில்லை என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் இல்லாமல், கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை என்று வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி வருகிறவர். நித்தம்னா எப்பவும், எப்பவுமே சதா காலமும், அதாவது காலையிலும் மாலையிலும் இரவிலும் மாத்திரமல்ல, எல்லா நேரங்களிலுமே கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறது. நம்ம தேவைகளை சந்தித்து வருகிறார். நம்மோடு கூட இருந்து நம்ம என்ன பாதையில் செல்ல வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும், சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக தான் இந்த உலகத்திலே வந்தார். நம்மை பரிசுத்தமாக்குவதற்காக, நம்மளை மீட்டெடுப்பதற்காக, நாம் சரியான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இந்த உலகத்தில் வந்திருக்கார். நித்தம் அவரை நம்மை வழிநடத்துவராக இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். நம்ம எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்மை வகுத்து வகுத்து வைத்திருக்கிறார். நான் உனக்கு போதிப்பு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நம்மை கர்த்தர் நீ எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று போதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம மேலே ஒரு ஆலோசனை உள்ள கர்த்தராக இருக்கிறார். நம்ம சரியான பாதை செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாக இருக்கிறது, அவன் ஜீவனுக்கு செல்கிற வாசல் அது குறுகியதாக இருக்கிறது. நம்ம எந்த வாசல் தேர்ந்தெடுப்போம் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜீவனுள்ள பாதையை தேர்ந்தெடுப்பதாக நாம் இருக்க வேண்டும். நீ எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று கர்த்தர் நம்மை வழிநடத்தி வருகிறார் இருக்கிறார். கர்த்தர் வேதத்தில் நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவருடைய வேதத்தின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தின்படி கீழ்ப்படிகளாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷனை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். நம்மெல்லாம் பாக்கியசாலியாக இருக்கிறோம் என்று கர்த்தர் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நித்தமும் நம்மை வழிநடத்துகிறவர். நம்ம சரியான போகிற பாதை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். நமக்கு தோன்றுகிற பாதை எல்லாம் அது இனிமையானதாக இருக்கும், கண்களுக்கு அது குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அதனுடைய வழிகள் மரண வழிகளாக இருக்கிறது. நம்ம செல்கிற பாதை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் செல்கிற நம்ம கொடுக்கிற வழியில நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் எப்பவுமே நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறார்.
இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவர்கள் போக போக போவதற்காக சென்று சென்று கொண்டிருக்கும் போது அந்த பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு அவர்களை பின்தொடர்ந்து வருகிறான். அப்போ சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு எதிரே நிற்கிறது. சிவந்த சமுத்திரம் கடந்து போவதற்காக மோசே அவற்றை ஆண்டவர் செய்த அற்புதம் அங்கே பார்த்தீங்கன்னா, மோசே செங்கோலை நீட்டி இரண்டாக பிரித்து அதனுடைய நடக்க வைக்கிறார். அப்போ மேகஸ்தம்பம் அக்னிஸ்தம்பம் அவர்களோடு இருக்கிறது. நாற்பது வருஷமாக இந்த ஜனங்களை எகிப்தில் அந்த எகிப்தில் இருந்த ஜனங்களை நாற்பது வருஷமாக வழிநடத்தி வந்த கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர்களை வந்து அவர்களை பாதுகாத்து வருகிறார். என்ன நடந்தாலும் அவர்களோடு இருக்கிறார். தேவைகளை சந்தித்து வருகிறார். உணவு தந்து, உடையை தந்து, அவர்கள் உடைகள் நாற்பது வருஷமாக அது கிழிந்து போகாதபடி அவர்களோடு இருக்கிறது. அந்த பாரட்ச பாதரட்சைகள் அவர்கள் கிழியாதபடி அது அறுந்து போகவில்லை, அவர்களோடே அதுவும் வளர்கிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய அதிசயமாக அற்புதம் பார்த்தீங்களா? கர்த்தர் நித்தமும் அவர்களோடு இருக்கிறார். இரவிலே அக்னிஸ்தம்பத்தாலும் பகல மேகஸ்தம்பத்தாலும் அவர்களோடு வழிநடத்தி வந்த தேவன் அந்த வெட்டாந்தரையில் அவர்கள் இஸ்ரவேல் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேகஸ்தம்பம் அந்த அவர்கள் பின்னாக சென்று அவர்களை கலங்கடிக்கிறது. அந்த உருளையெல்லாம் கழண்டு போகிறது. அந்த சக்கரத்தில் உருளையெல்லாம் கழண்டு அவர்களுக்கு ஒரு பயம் உண்டாக்குகிறது. அந்த இருளில் இருட்டில் அவர்களுக்கு ஒரு பயம் வருகிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ அது வெளிச்சமாக இருக்கிறது. நாற்பது வருஷமாக ஆண்டவர் அவர்களை விட்டு கடந்து போகவில்லை. அக்னிஸ்தம்பம் மேகஸ்தம்பத்தாலும் வழிநடத்தின வந்த தேவன் அவர்களை மேகஸ்தம்பம் மேகம் எங்கே இருக்குதோ அவர்கள் அங்கே இருப்பார்கள். எப்போ அந்த மேகம் அவர்களுக்கு கடந்து போகிறதோ அப்போ அவங்களுக்கு கடந்து போவார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார். தண்ணீரை தந்து தருகிறார். கண்மலையில் நல்ல தண்ணீர் வருகிறது. கசந்த மாறா மதுரமாகிறது. அவர்கள் நித்தம் வானத்து தேவதூதர்கள் புசித்த அப்பத்தை புசிக்கிறார்கள், மன்னாவை புசிக்கிறார்கள். காடைகள் வந்து வந்து குவிகிறது. அவர்கள் கேட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். மோசேக்கு விரோதமாக, கடவுளுக்கு விரோதமாக அவர்கள் எழும்பி நிற்கிறார்கள். கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவர்களோடு நாற்பது வருஷமாக வழிநடத்தி வருகிறார். அப்போதான் கர்த்தர் நம்மதிலையும் நமக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார் இருக்கிறார். நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைப்பேன் என்று சொல்கிறார். அப்படி போதித்து வழிநடத்தி வரும்போது நம்ம இந்த வேதத்தில் பார்க்கிறோம், உன் ஆத்மாவை திருப்தியாக்கி மகா வறட்சியான காலங்கள். நம்ம வறட்சியான காலங்கள் இருக்கலாம், நமக்கு ஒரு செழுமை இல்லாதபடி இருக்கலாம், சரியான வேலை இல்லை என்று இருக்கலாம், சரியான ஊதியம் இல்லை என்று இருக்கலாம். ஆனால் கர்த்தரை பார்த்தீங்கன்னா வறட்சியான காலங்கள், அப்போ எல்லா இடத்துலையும் இந்த வறட்சியான காலங்கள் கூட கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்மளை கூட இருந்து வழிநடத்தி வருகிற கர்த்தர். அவர் நம்பியிருக்கிற நம்ம ஒருவரையும் அவர் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற தேவன். நம்ம புறஜாதியில் நம்ம வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று கர்த்தருக்கு விரும்புகிறார். நம்ம வெட்கப்பட்டு போகாதபடி நம்ம உயர்த்தி வைத்திருக்கிற கர்த்தர் நித்தமும் அவர் நம்மை வழிநடத்துகிற தேவன். நம்ம சரியான பாதை செல்லாதபடி நம்ம வழி விலகி போகலாம். நமக்கு தோன்றுகிற பாதைகள் சரியாக இருக்குது நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நித்தம் நான் உன்னோடு இருப்பேன், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்ற கர்த்தர். நம்ம எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் ஆண்டவர் நம்மோடு நம்மளை பாதுகாத்து நம்மை பலப்படுத்தி நம்மளை ஒரு வழி நடத்தி வருகிற கர்த்தராக இருக்கிறார். நீங்கள் அப்படி இருக்கும்போது வறட்சியான காலங்கள் கூட நம்முடைய ஆத்மாவை திருப்தியாக்கி ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுப்பார். நீ நீர்ப்பாய்ச்சல் தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நம்ம இப்படி கர்த்தர் நம்ம நடத்தி நம்முடைய ஆத்மாவை திருப்தியாக்கி நம்முடைய எலும்புகள் நினமுள்ளதாக்கி நீர்ப்பாய்ச்சல் தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார். நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்துகிற ஆண்டவர் நிச்சயம் உங்களோடு இருக்கிறார் என்று விசுவாசிங்க. ஆண்டவர் வேதம் நடங்க. கர்த்தர் வேதம் நடக்கிற உத்தமர் பாக்கியவான்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவர் வேதம் நடக்கிறவர்களாக, வசனத்தை கீழ்ப்படிகிறவர்களாக, அவருக்கு பயப்படுகிறவர்களாக நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக அந்த அதிசயம் எப்போதும் தருவார் தருவார். உங்களோடு இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அதிகமான அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த அன்பின் வேலைக்காக நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலும் இந்த புதிய லோகோஸ் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவாராக. நித்தமும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தி வருவதற்காக நான் நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரருக்காக சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவர்களை வழிநடத்தணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதம் தகப்பன். ஆமென்.